அண்மை செய்தி. tamil திரைப்பட இயக்குனர் வி.சேகர் உடல்நலக்குறைவு காரணமாக காலமாகியிருக்கிறார். உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை ராமச்சந்திரா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரது உயிர் பிரிந்திருக்கிறது. tamil திரைப்பட இயக்குனர் வி.சேகர் உடல்நலக்குறைவு காரணமாக காலமாகியிருக்கிறார். கடந்த சில நாட்களாகவே உடல்நலக்குறைவு காரணமாக அவதிப்பட்டு வந்த நிலையில் சென்னை ராமச்சந்திரா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் சிகிச்சை பலன் அளிக்காமல் உடல்நலக்குறைவு காரணமாக tamil திரைப்பட இயக்குனர் வி.சேகர் காலமாகியுள்ளார். சென்னை ராமச்சந்திரா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிர் பிரிந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. tamil திரைப்பட இயக்குனர் வி.சேகர் உடல்நலக்குறைவு காரணமாக காலமாகியிருக்கிறார். உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை ராமச்சந்திரா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உடல்நலக்குறைவு காரணமாக சற்று முன்பு அவர் உயிர் பிரிந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். வி.சேகர், இயக்குனர் வி.சேகர் உடல்நலக்குறைவாக கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவர் தற்பொழுது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கிறது. அவர் குடும்ப படங்களை குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய வகையில ஜனரஞ்சகமான திரைப்படங்களை எடுத்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பெயர் பெற்ற இயக்குனராக திகழ்ந்தவர். விரலுக்கேத்த வீக்கம், வரவு எட்டனா செலவு பத்தனா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, காலம் மாறிப்போச்சு போன்ற திரைப்படங்களை எடுத்து அந்த காலத்தில் இந்த திரைப்படங்கள் என்பது மக்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. அதே நேரத்தில் நகைச்சுவை அடங்கிய ஒரு திரைப்படமாகவும் குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய ஒரு திரைப்படமாகவும் அது திகழ்ந்திருந்தது. இன்றளவும் பல்வேறு மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஜனரஞ்சக படமாக அவை திகழ்கின்றன. இந்த நிலையில்தான் வி.சேகர் அவர்களுடைய உடல்நிலை என்பது பாதிக்கப்பட்டு சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு சிகிச்சை பலனின்றி தற்பொழுது காலமாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வி.சேகரை பொறுத்த வரைக்குமே பாக்கியராஜிடம் இயக்குனர் பாக்கியராஜிடம் உதவி இயக்குநராக பணியாற்றினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் வெளிவந்த நீங்களும் ஹீரோதான் என்ற திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அவ அவதாரம் எடுத்தார். கிட்டத்தட்ட பதினெட்டு படங்களை இயக்கியுள்ளார். சின்ன திரையிலும் பிறந்த வீடா புகுந்த வீடா என்கின்ற சீரியலை இயக்கியிருக்கிறார். இதே போல பல்வேறு நட்சத்திரங்களை வைத்து திரைப்படங்கள் உள்ளிட்ட பல்வேறு திரைப்பட அதாவது நாடகங்களையும் அவர் இயக்கியிருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அவர் மருத்துவமனையில் உடல்நலக்குறைவாக அனுமதிக்கப்பட்டார். அப்போதே அவருடைய மகன் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். அதாவது தன்னுடைய தந்தையின் உடல்நிலை என்பது மோசமாகி இருக்கிறது, அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தமிழக மக்களை என் தந்தையும் மக்கள் இயக்குநருமான வி சேகர் உயிருக்காக போராடி வருகிறார். அவர் விரைவில் உடல்நலம் பெற வேண்டும். அன்பின் ஒளியாக ஒரு தீபமேற்றி இறைவனை மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள் என்று அவர் தனது சமூக வலைதளங்கள் வாயிலாக கேட்டுக்கொண்டிருந்த பதிவுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படியாக ஒரு ஜனரஞ்சகமாக குடும்ப படங்களை இயக்கிய வி சேகர் தற்போது காலமாகியிருப்பது என்பது திரையுலகினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பல திரையுலகினர் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலையும் சமூக வலைதளங்கள் வாயிலாக அவருக்கு தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். அவருடைய இறுதி சடங்கு பொதுமக்களுக்காக அவருடைய அஞ்சலிக்காக அவருடைய இல்லத்தில் வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இறுதி சடங்கு எப்பொழுது நடைபெறும் என்று பின்னர் அறிவிக்கப்படும் என்று அவருடைய குடும்பத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.